Welcome to Sai Tex. இன்னைக்கு சூப்பரான ஒரு தீபாவளி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். One gram gold saree collections. So இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, சூப்பரான கலரோட நிறைய நியூ கலரோட கொண்டு வந்திருக்கோங்க. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா சாஃப்டா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய்டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய்டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு one gram gold saree collections பார்க்க போறாங்க. ஸோ இதுல நம்ம வந்து இந்த டைம் நிறைய நியூ கலரோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தர போறோம். யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்களுக்கு சாரியும் நம்ம சென்ட் பண்ணியிருந்தோம். அவங்களுடைய ரிவ்யூ வீடியோவும் இந்த வீடியோல இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷனா one gram gold saree collections தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல நிறைய டைம் போட்டிருக்கோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா இதுல நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இந்த சூப்பரான டிசைன்ஸ், இந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகுங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் செல்ஃப் பார்டர், அதே சேம் ரெட் கலர்ல உங்களுக்கு பார்டர் வச்சு வந்திருக்கு. கீழே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ten inch golden zari border. உங்களுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ஸ்மால் பார்டர், ஒரு ஃபைவ் இன்ச் பார்டர் இருக்குங்க. இந்த டிசைன் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். உருவம் வேணான்றவங்க மட்டும் நீங்க மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சில கலெக்ஷன்ஸ்ல மட்டும் இதுல பாருங்க ஃப்ளவர் பேட்டர்ன் தான் இருக்கு. ஒரு சில கலர்ஸ்ல வந்து உருவம் வந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கிறது மட்டும் நீங்க வந்து சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல யாருமே கொடுக்க முடியாத ரேட்ல இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருந்த இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தது பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர். இப்ப நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த சாரியோட rate four double nine with free shipping. So இந்த ரேட் யாருமே கொடுத்துருக்க முடியாதுங்க. நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ இதோட ரேட்டுமே வெளியில வந்து எயிட் ஹண்ட்ரட் பிளஸ் ஷிப்பிங் வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல இந்த one gram gold saree last தீபாவளியிலிருந்தே four double nine with free shipping இந்த ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்டா இருக்கும். ரொம்ப ஹார்டா இருக்கிற மாதிரியான மெட்டீரியல் கிடையாது. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய நம்ம டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு பீகாக் டிசைன் மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ இதுல வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு இதை இந்த மாதிரி காமிச்சா தெரியும். இது பாருங்க, இது ஒரு டிசைன். எல்லாத்துலயும் நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. செட் சாரி வேணும்னாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ஒரு சூப்பரான கிரீன் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். ஸோ இது வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் ரோஸ் மாதிரி இருக்குங்க. ரோஸ் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல ஷைனிங்கா கிராண்டா இருக்கும். நல்ல ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன், ரிச் கலெக்ஷன்ஸ். இதை விட ஒரு சூப்பரான ரிச் கலெக்ஷன்ஸ் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா four double nine with free shipping. Single சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரீசெல்லர்ஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட காண்டாக்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர்ல உங்களுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட வரும். ஸோ இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிற ஒரு ஒன் கிராம் கோல்டு சாரியில பார்த்தீங்கன்னா செல்ஃப் பார்டருமே இருக்கு, கான்ட்ராஸ்ட் பார்டருமே வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பேட்டர்ன் வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம சாய்டெக்ஸ்ல இப்போ தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்ல எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு கலெக்ஷனுமே அட்டகாசமான கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வரோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய்டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்மால் பார்டர் வச்சு வரும். மெட்டீரியல் நல்ல சாஃப்டா இருக்குங்க. ப்ளீட்ஸ்லாம் எடுக்க நல்லா உங்களுக்கு வரும். ஸோ இதுல வந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் வந்து சேஞ்ச் ஆகும். நீங்க கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். டிசைன் வந்து உங்களுக்கு எந்த டிசைன் வேணா வரலாம். ஸோ இந்த கிரீன் பாருங்க பாருங்க, இது வந்து உங்களுக்கு செல்ஃப் பார்டர் வச்சு வந்திருக்கு. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம வந்து யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல ஒவ்வொரு கலெக்ஷனுமே கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க எல்லாரும் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்களுக்கு நம்ம சாரீ கொடுத்துருந்தோம். அவங்க வந்து சாரீ ரிசீவ் பண்ணிட்டு நம்மளுக்கு வீடியோ எடுத்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவுமே நான் இந்த வீடியோல வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ சாரீ பாருங்க, இப்படி இருக்கும் பேக் சைட். இதுல வந்து சூப்பரான ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் வச்சு வந்திருக்கு.
நல்ல ஒரு கீழே பார்த்தீங்கன்னா டென் இன்ச் பார்டருங்க. ஃபுல்லுமே அழகான கோல்டன் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா சீசன் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கொஞ்சம் எல்லாத்துக்குமே வந்து கொரியர் கொஞ்சம் லேட்டாக தாங்க வருது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டாலிக் கலர், அதில் டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. உங்களுக்கு செட் சாரீ வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன் வச்சு ஒரு கொடி டிசைன் மாதிரி வந்திருக்கும். ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான கலர். இந்த கலர்லாம் வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல கிடைக்காது. ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷன். வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு டீசென்டான லுக் இருக்கும். நீங்க பாருங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்குறாங்க கீழே பார்டர். ஸோ உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற அதே கலர்ல பிளவுஸும் பல்லுமே வந்துடும். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate four double nine with free shipping. So இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் உங்களுக்கு செல்ஃப் பார்டர்ல வருது. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பேக் கலர்ல பேக்ல காமிக்கிறேன், ஏன்னா இங்கே ஃப்ரண்ட்ல உங்களுக்கு டிசைன் தெரியாது. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லோட்டஸ் டிசைன் மாதிரி இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சாய் டெக்ஸில் தான் சாரீஸ் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். எனக்கு கிஃப்ட்டு சாரியாக இதை ஒன்று அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. Pure cotton, premium quality, green with கேவா கலர், ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கிஃப்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you, thank you so much.
இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான one gram gold saree collections தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா பிங்க் கலர்ல உங்களுக்கு செல்ஃப் பார்டர் வச்சு வந்திருக்கு. செல்ஃப் பார்டருமே கொண்டு வந்திருக்கோம், கான்ட்ராஸ்ட் பார்டருமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் வந்து பார்டர் டிசைன்னு உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். கலர் வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க, யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல நம்ம இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். Four double nine with free shipping. நல்ல ஷைனிங்கா இருக்கு. யாருமே கட்டாத ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் நீங்க வியர் பண்ண நினைச்சீங்கன்னா நம்ம சாய்டெக்ஸ்ல நீங்க கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுல நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்துட்டே இருக்கோம். டெய்லியுமே பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய்டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு சாரீ கலெக்ஷனுமே கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate four double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.